தமிழ் சினிமாவில் எவ்வளோ பெரிய பெரிய டைரக்டர்லாம் இருக்காங்க. பல ஹிட்டுகளை கொடுத்து பெரும் பேரெல்லாம் பெற்றவங்க கூட ஒரு மேடையில் வந்து ரொம்ப அழகாக தன்னடக்கத்தோடு அழகாக பேசுவாங்க. இதுதான் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பார்த்துருக்கோம். இப்போ ஒரு சில காலமாக ஒரு டைரக்டர் பேசுகிறாரு மேடையில் வந்து, ஒரு படத்துக்காக ப்ரொமோஷனுக்காக பேச கூப்பிட்டா தான் தான் ஒரு பெரிய அதிபுத்திசாலித்தனமாக உலகத்திலே இருக்கிற சிறந்த தைரியசாலி, பெரிய இது அப்படின்னு ஒரு தெனாவட்டில் மேடையில் மேடை நாகரிகமே இல்லாமல் அசிங்க அசிங்கமாக பேசி, இந்த பேச்சை சின்ன சின்ன பசங்கள்லாம் ஃபோனில் பார்ப்பாங்களே, இதனால் எப்படி இருக்கும்? வீட்டில் இருக்கிறவங்களாம் பார்க்குறவங்களாம் பெண்கள்லாம் பார்த்துட்டு முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கேன்னு ஒரு ஃபீலிங் இல்லை. நீங்கள் பேசுகிற அந்த மேடையிலே பெண்கள் இருக்காங்க, ஒரு ஒளிபரப்பு பண்ணுறாங்க, யூடியூப்பில் வருது, டிவியில் போடுறாங்க, நியூஸில் வருமே. நம்ம இந்த மாதிரி பேசுறது ஒரு தப்பான விஷயம்னு கூட கொஞ்சம் கூட தெரியாமல் தெரிஞ்சே பண்ணுற ஒரு மோசமான ஒரு ஆளாக தான் இந்த Mysskin அவர்களை நான் பார்க்குறேன். இவர் கொடுத்த சில படங்கள் நல்லா இருக்கும், எனக்கும் பிடிச்சிருக்கு, பார்த்துருக்கேன். படத்தை டைரக்ட் பண்ணுமா இல்லை சின்ன சின்ன ரோலில் நடிச்சோமா அப்படின்னு பார்த்துன்னு போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அந்த மாதிரி ஒரு மேடை மைக்கு கிடைக்குதுன்றதுக்காக வாயில் வந்த வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு சிரிச்சுக்கின்னு பெருமையாக நினைக்கிறது வந்து நல்லதில்லை Mysskin. உங்களுக்கு இது இப்போ வந்து 50 வயசுக்கிட்ட ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த வயசில் உங்களுக்கு புத்தி தன்னாலே தெரியணும், நம்ம பண்ணுறது தப்பு. உங்களை வந்து பெற்றவங்க வந்து சொல்லி அடக்க வேண்டியதில்லை, நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். நீங்கள் பேசுகிற இந்த பேச்சை வந்து தமிழ்நாட்டில் நிறைய சின்ன சின்ன பசங்கள்லாம் பார்த்துட்டு இது ஒரு பெருமையாக நினச்சிக்கின்னு 2K kids எல்லாம் பேசுனாங்கன்னா தமிழ்நாடு என்ன மோசமான நிலைமைக்கு போகும். இதில் மேடையில் இருக்க சில டைரக்டர்ஸுங்களும் சேர்ந்து கூட சிரிச்சுன்னு இருக்காங்க. ஸோ தமிழ்நாடு தமிழ் சினிமா எந்த லெவலில் போகுது, அதுக்கு அப்படியே மோசமான சில டைரக்டர்களும் அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்காங்க. அதில் Mysskin ஒருத்தர். Mysskin பேசுகிற பேச்சு வந்து ஒரு கோவத்தில் தான் நம்மளுக்கு கெட்ட வார்த்தை வரும். சின்ன பசங்களோ இல்லை பெரியவங்களோ கோவத்தில் கெட்ட வார்த்தை பேசுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி பேசிட்டோமேன்னு ஃபீல் பண்ணுவாங்க. இல்லை கூட இருக்கவங்க எல்லாம் திட்டுவாங்க கெட்ட வார்த்தை பேசினா. வேணுமெனுமே ஒரு மைக் போட்டு மேடை நாகரிகமே தெரியாமல் கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசிட்டு அதை பெருமையாக சொல்கிறது, கூட இருக்கிறவங்களாம் சிரிக்கிறது, பக்கத்துலேயே பெண்கள்லாம் இருக்காங்க. என்ன ஒரு மனுஷத்தன்மை இது? சின்ன சின்ன பசங்களாம் அதை ஃபோனில் பார்ப்பாங்களே, இதை பார்த்துட்டு என்ன நினைப்பாங்க? கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் மேடை கிடைக்குதுன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி வைக்கிறீங்க. உங்கள் சினிமா துறையில் இருக்கிறதா ஒரு துணை நடிகர் அருள்தாஸ்னு ஒருத்தர் உங்களுக்கு புத்திமதி சொல்லியிருக்காரு, அந்த வீடியோ பாருங்கள். Mysskin அவர்களே, இனிமேட்லேருந்து இந்த மேடை பேச்சை நீங்கள் தயவு செய்து பேசாதீங்க. ஏதோ படத்தில் சின்ன சின்ன ரோல் கொடுக்குறாங்களா அந்த ரோலை மட்டும் நடித்து கொடுத்துட்டு அமைதியாக இருந்துருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இதே போல் தொடர்ந்து நீங்கள் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பின்விளைவுகளை நீங்கள் பார்க்க நேரிடும். ஏன்னா சினிமா துறைக்கே இது ஒரு கெட்ட பேர். இது இதை வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த ப்ரொமோஷன் வீடியோவுக்கு போடுறாங்களே இப்போ இந்த ஆடியோ லான்ச்சு படத்துடைய விழாலாம், தயவுசெய்து Mysskin அவர்களை கூப்பிடாதீங்க. நல்ல நல்ல டைரக்டர்லாம் அங்கே இருக்கீங்க, வெற்றிமாறன், அமீர், ரஞ்சித்து. ஸோ நீங்களாம் வந்து அரசியலில் கருத்து சொல்கிறவங்க, அரசியல் சம்மந்தமாக படம் எடுக்கிறவங்க. இந்த மாதிரி மோசமாக மேடையில் நாகரிகம் இல்லாமல் பேசுகிற ஒருத்தரை கூப்பிட்டு வந்து மேடையில் பேச வச்சு கூட சிரிக்கிறதுலாம் வந்து பார்க்குறவங்க உங்கள் மேலே இருக்கிற நன்மதிப்பும் கெட்டு போகுது. ஸோ இனிமேல் தயவு செய்து மேடையில் ஒரு படத்துடைய ப்ரொமோஷனுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் கூட வெளியில் வச்சுங்க. வெளியில் உங்களுக்குள்ளே எவ்வளோ வேணால் அசிங்க அசிங்கமாக பேசிக்கங்க. ஒரு மேடை நாகரிகம் நம்ம மைக்கு முன்னாடி பேசும்போது கொஞ்சமாவது கொஞ்சம் வார்த்தைகளை பார்த்து பேசுங்க. இந்த மாதிரி தப்பு தப்பாக அசிங்க அசிங்கமாக பேசி இதை ஒருத்தர் டிவியில் ஃபோனில் பார்க்குறவன் நாளை பின்ன இதை வெளியில் போய் சாதாரணமாக பேசினான்னா தமிழ் சமூகம் எப்படி இருக்கும் பாருங்கள், ரொம்ப கேவலமான மாறிடும். ஸோ இதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இந்த Mysskin இருக்காப்புல, இனிமேல் Mysskin-ஐ வந்து மேடையில் பேசவே அலோவ் பண்ணக்கூடாதுன்றது, மேடையில் ஐ மீன் ஆடியோ லான்ச் இந்த மாதிரி ப்ரோக்ராமில் பேசவே அலோவ் பண்ணக்கூடாது. ஸோ மக்கள் நீங்கள் பார்க்குறீங்க, இந்த Mysskin-உடைய பேச்சு ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்தது. சில பேர் 2K kids சில பேர் இதை ரசிக்கிறீங்க, பெருமையாக கைத்தட்டலாம், சிரிக்கலாம். பட் இது நல்லதே இல்லை, ஒரு தப்பான உதாரணம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நீங்கள் சொல்லுங்கள். பட் என்னை பொறுத்தவரை இது ரொம்ப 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 மோசமான ஒரு செயல். மேடையில் நாகரிகம் இல்லாமல் அசிங்க அசிங்கமாக பேசக்கூடாது. நான் கோவத்தில் ஒரு சண்டையிலையோ ஒரு பிரச்சனையிலையோ கோவத்தில் அசிங்கமாக வர்றது இயல்பு தான், அது தப்பு சொல்லலை. சில இடத்துல ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே திட்டிப்பாங்க, பேசிப்பாங்க, இதுவும் நார்மல் தான். பட்டு ஒரு மேடையில் ஒரு உள்நோக்கத்தோட இது போல் பேசினா தான் இந்த ப்ரோக்ராம் வந்து ரீச் ஆகும், இதுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்னு தப்பு தப்பான வார்த்தைகள் பேசுறது வந்து ரொம்ப ரொம்ப கண்டிக்கத்தக்கது. தமிழ் சினிமாவில் இது ரொம்ப மோசமான செயலாக இருக்குது. இந்த டைரக்டரு எவ்வளோ பெரிய பெரிய டைரக்டர்லாம் தமிழ் சினிமா இருக்காங்க, அவங்களாம் அவ்வளோ அழகாக தன்மையாக பேசிட்டு போவாங்க. மணிரத்னம்லாம் எப்படியாப்பட்ட ஆள், ரஜினி, கமல், மணிரத்னம், இவன் நம்ம ஹிந்தியில் போய் ஷாருக்கானுக்கெல்லாம் படம் பண்ணியிருக்காப்புல. அவரெல்லாம் எவ்வளோ தன்மையாக பேசவே மாட்டார் மனுஷன். படத்தில் தன்னுடைய டைரக்ஷனில் தன்னுடைய படத்தில் தன்னுடைய திறமையை காட்டுவார். ஸோ அது போல் பண்ணுங்க. உங்களால் முடியலன்னா பரவாயில்ல, கொடுக்குற சின்ன சின்ன கேரக்டர் பண்ணுங்க, இல்லை வீட்டில் இருந்துங்க. இந்த மேடையில் வந்து நான் ஒரு அதிபுத்திசாலித்தனமாக பேசுகிறேன், இப்படிலாம் பேசினா தான் ஒரு கெத்து அப்படின்னு நினச்சின்னு சின்ன பசங்களாம் கெடுக்காதீங்க. தப்பு தப்பான வார்த்தைகளை பேசாதீங்க. தயவுசெய்து இதை வந்து இனிமேல் படம் எடுக்கிறவங்க அவர் ப்ரொமோஷன் கூப்பிட்டா இதெல்லாம் அலோவ் பண்ணாதீங்க. இது ஒரு சரியான செயல் இல்லை. Mysskin அவர்களே புரிஞ்சுங்க, இந்த மாதிரி பேசுறது வந்து ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது, ஒரு மோசமான கெட்ட செயல் இது. இதை இனிமேல் செய்யாதீங்க.